Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு நான் பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி மட்டும் படவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியிலிருந்து நம்மளை எப்படியெல்லாம் பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரமாக என்னால் வீடியோஸே வந்து கரெக்டாக கொடுக்கவே முடியல. கரெக்டாக என்னால் பூஜை பண்ண முடியல, தீபம் வைக்க முடியல. ஏன் அப்படின்னா எனக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த வேலையை செய்யலான்னு நினைக்கும் போது அது செய்யறக்கே மனசு வர்றதில்ல. எப்போதுமே பூஜை புனஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய என்னால் ஒரு தெய்வங்களுக்குமே என்னால் பூஜை பண்ண முடியல. நிறைய சிஸ்டர் சொல்லுவீங்க நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு, அக்கா உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்குதுக்கா, சுற்றி போட்டுக்கோங்க அப்படின்னு அடிக்கடி உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும், நான் பார்த்துருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் நான் செய்யலை. ஏன்னா வந்து நம்மளே வந்து தெய்வங்களை வழிபடுறோம், நம்மளுக்கு அப்படியெல்லாம் இருக்காது அப்படிங்கிற ஒரு அதீத நம்பிக்கை தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த கண் திருஷ்டி இருக்குங்கிறத நான் நல்லாவே உணர்ந்துட்டேன். ஏன் அப்படின்னா இந்த ஒரு வாரமாக என்னால் எந்த வேலையுமே கரெக்டாக செய்ய முடியல. ஏதோ கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, தனிமையாக இருக்கணும் போல இருக்குது, யாரு கூடவும் பேச தோன்றதில்ல, ஏதோ ஒரு அமைதியாகவே நம்ம வந்து அப்படியே தனியாக உட்காந்துக்கலாம் போல தோணுது. எந்த ஒரு வேலையுமே வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செய்ய முடியல. இப்படி ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது. உடம்பு சரியில்லாமலும் ஆயிட்டே இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது கண்டிப்பா நம்மளுக்கு கண் திருஷ்டி இருக்குது, எல்லா சகோதரிகளும் சொன்ன மாதிரிதான் நமக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நேத்திக்கு நான் வந்து இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை நம்மளுடைய வீட்டில் நான் செஞ்சேன். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, இது மாதிரி உருளி இருந்தால் நீங்கள் உருளி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சாதாரணமாக ஒரு பவுலில் ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழம் கட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 7 கிராம்பு வச்சுக்கோங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வந்து வெளியேற்றிரும். அதே போல் கிராம்பு வந்து நாம் கண் திருஷ்டியிலிருந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அதே போல் பச்சை கற்பூர சக்தி, எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி இது வந்து வராம தடுக்கும் இந்த பச்சை கற்பூரம். அதனால இந்த 3 பொருளையும் சேர்த்து நம்மளுடைய வீட்டில் ஹாலில், நடு ஹாலில் வச்சு எரிங்க. இல்லை அப்படின்னா வெளியில போர்ட்டிகோல வச்சு கூட நம்ம வந்து இதை நல்லா வந்து எரிச்சு விடணும். இது ஃபுல்லாக நல்லா எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த எலுமிச்சம்பழம் மட்டும் இருக்கும், கிராம்பு பச்சை கற்பூரம் எல்லாம் எரிஞ்சிரும். அந்த கெட்ட எனர்ஜியை ஃபுல்லாக அந்த எலுமிச்சம்பழம் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அதை கொண்டு போய் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில ஒரு 4 முக்கு வரும் இல்லையா ரோடு, அந்த இடத்துல பார்த்து நீங்கள் போற்றலாம். அப்படி நீங்கள் வந்து அப்படி இடம் இல்லை அப்படின்னா கூட வெளியில நம்ம வாசலை தாண்டி கொண்டு போய் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுருங்க. ஆனால் அந்த கற்பூரத்தை வச்சு எரிக்கும் போது மட்டும் நம்மளுடைய தலையை 3 சுத்து சுற்றிக்கோங்க. லெஃப்ட் சைடு 3, ரைட் சைடு 3. அதே போல் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு கடைசியில் அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நல்லா எரிச்சு விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஹாலில் வச்சு தான் எரிக்கிறேன். இங்கே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜிகளையும் இது வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். இதுலேருந்து வரக்கூடிய புகை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வீடு முழுவதும் பரவும். அந்த கெட்ட எனர்ஜியை ஃபுல்லாக அது வந்து வெளியேற்றிரும். கண்டிப்பாக இதை எல்லாருமே செய்யுங்க. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே இந்த கண் திருஷ்டிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நான் இப்போதான் ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும் போதுதான் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அப்படிதான் உண்மையாலுமே கண் திருஷ்டி இருக்குது. அதனால எல்லாருமே நம்புங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல 6 மணிக்கு மேல, ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்துக்கலாம், 6 மணிக்கு மேல இது மாதிரி நீங்க இந்த 3 பொருளையும் நல்லா எரிச்சிருங்க. இப்படி நீங்க செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் வந்து விலகும். காரிய தடைகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கும். நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடம்பு சரியில்லாம வர்றது, அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, இதுல இருந்து நாம மீண்டு வந்துடலாம். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. அடுத்து நம்ம சேனல்ல தினமுமே லாங் வீடியோ வரும். எல்லாரும் கேட்குறீங்க, கண்டிப்பா நான் வந்து கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.